எந்த பக்க விளைவுகளும் இல்லாத எலக்ட்ரோ ஹோமியோபதி சிகிச்சை முறையை மத்திய மாநில அரசுகள் அங்கீகரிக்க வேண்டும் என தென்னிந்திய எலக்ட்ரோ ஹோமியோபதி மருத்துவர்கள் சங்க தலைவர் பரத் கோவையில் கோரிக்கை விடுத்துள்ளார். தென்னிந்திய எலக்ட்ரோ ஹோமியோபதி மருத்துவர்களின் நான்காவது தேசிய மாநாடு கோவையில் நடைபெற்றது. மதுரை மற்றும் கோவையில் இயங்கி வரும் Madhu institute of medical science நிறுவனத்துடன் இணைந்து நடைபெற்ற தென்னிந்திய எலக்ட்ரோ ஹோமியோபதி மருத்துவர்கள் சங்கத்தின் தலைவர் பரத் தலைமை தாங்கினார். மாநாட்டில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து எலக்ட்ரோ ஹோமியோபதி மருத்துவர்கள் சுமார் இருநூத்தி ஐம்பது பேர் கலந்து கொண்டனர். இதில் செய்தியாளர்களிடம் பேசிய மருத்துவர் பரத், எந்த பக்க விளைவுகளும் இல்லாத முழுமை இயற்கை சார்ந்த சிகிச்சை முறையாக எலக்ட்ரோ ஹோமியோபதி சிகிச்சை இருப்பதாகவும் மத்திய மாநில அரசுகள் இந்த சிகிச்சை முறையை உரிய அங்கீகாரம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். கொரோனா கால நேரங்களில் சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நோயாளிகளை இந்த சிகிச்சையின் மூலம் குணப்படுத்தி உள்ளதாகவும் பல லட்சம் மக்களுக்கு எதிர்ப்பு சக்தியை இந்த சிகிச்சையின் மூலம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சிறு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை எலக்ட்ரோபதி சிகிச்சையை எடுத்துக்கொள்ள முடியும் என கூறிய அவர், வீட்டு பிராணிகளும் தாவரங்களும் கூட இந்த சிகிச்சை முறையை பலனளிக்கும் எனவும் தெரிவித்தார்.
ஆக்சுவலாக இது வரைக்கும் வந்து எங்கள் எலக்ட்ரோபதி மெடிக்கல் சிஸ்டம் வந்து இன்னும் ரெக்கக்னைஸ் ஆகலை. பட் கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுத்துருக்குறாங்க, இது வரைக்கும் ரெக்கக்னைஸ் ஆகலை. இப்போ வந்து நாங்கள் ரெக்கக்னைசனுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகத்துக்கும் நம்ம தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் கோரிக்கை வச்சுருக்கிறோம், சீக்கிரமாக எங்களுக்கு வந்து ரெக்கக்னைசன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ ரெக்கக்னைசனுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோம், கூடிய சீக்கிரம் ரெக்கக்னைசன் வாங்கிடுவோம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்னென்னா, நீங்கள் தான் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு அருமையான மெடிக்கல் சிஸ்டம் வந்து இருக்குது, எலக்ட்ரோமிங்கிற மெடிக்கல் சிஸ்டம் இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ரெக்கக்னைசன் கொடுக்கணும் கொடுக்கணும். ரெக்கக்னைசன் கொடுத்தா நிறைய நோய் இல்லாத மருத்துவ மக்களை வந்து உருவாக்கலாம். ஸோ நோய் வாய்ப்படாமல் அவங்கள காப்பாற்றலாம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வந்து உங்கள் மீடியா மூலமாக நான் வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறேன்.